அம்பா, அம்பிகை, அம்பாலிகையின் வரலாறு. காசி நாட்டின் அரசர் தனது மூன்று மகள்கள் அம்பா, அம்பிகை, அம்பாலிகை அவர்களது அழகும் அறிவும் பெரிதாக புகழப்பட்டனர். காசி நரபதி தனது மகள்களின் சயம்பவரை ஏற்பாடு செய்தார். ஆனால் பீஷ்மர் அங்கே தோன்றி அவர்களை பாண்டு வம்சத்திற்காக கடத்திச் சென்றார். அம்பா சல்வராஜாவை காதலித்ததால் அவனையே திருமணம் செய்ய விரும்புவதாக கூறினாள். பீஷ்மர் அவளை திரும்ப அனுப்பிவிட்டார். ஆனால் சல்வர் அவளை ஏற்க மறுத்தார். துன்பத்துடன் அம்பா பீஷ்மருக்கு மறுபிறவியில் பழிவாங்குவேன் என்று சபதம் எடுத்தாள். அம்பிகை, அம்பாலிகை விசித்திரவீரியரை திருமணம் செய்தனர். ஆனால் அவர்களுக்கு மகிழ்ச்சி இல்லை. மிக விரைவில் விசித்திரவீரியர் மரணமடைந்ததால் அவர்கள் விதவைகள் ஆனார்கள். குரு விதுரா திரிபுராசர முனிவரின் வழி வம்சத்தை காப்பாற்ற முடியும் என்று கூறினார். அம்பிகை, அம்பாலிகை வியாச முனிவருடன் குழந்தைகளை பெற ஒப்புக்கொண்டனர். ஆனால் அச்சத்தால் பாதிக்கப்பட்டனர். அம்பிகையின் மகனாக திருதராட்டிரர் பிறந்தார். அம்பாலிகையின் மகனாக பாண்டு மற்றும் தாசியின் மகனாக விதுரா. அம்பா மறுபிறவி எடுத்து சிவபெருமானின் அருளால் சிகண்டியாக பிறந்தாள். பீஷ்மரை போரில் வீழ்த்தினாள். இதுதான் அம்பா, அம்பிகை, அம்பாலிகையின் வரலாறு. அவர்கள் அரசியல் சதிகளின் விளைவு என்று கூட சொல்லலாம்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.